வணக்கம், வாழ்க வளமுடன். திருக்கோயில் தரிசனம்ங்கிற தலைப்பில் திருவக்கரையில் அமைந்திருக்கும் வக்ரகாளி அம்மன் கோயிலை பற்றி, அதாவது நம்ம சிவ பெருமான் வீட்டிற்கும் அதாவது சந்திரமௌலீஸ்வரர் கோயிலுக்குள்ள அமைப்பு உள்ள நுழைவாயிலே வக்ரகாளி அம்மன் ஆலயம் இருக்குது. அந்த ஆலயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வரம் தரும் வக்ரகாளி அம்மன் ஆலயம் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகே உள்ள திருவக்கரையில் அமைந்துள்ளது. வக்ரகாளியம்மன் ஆலயம் தேவார பாடல் பெற்ற தொண்டை நாட்டு தலங்களில் ஒன்றான ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வரர் ஆலயத்தின் உள் அமைந்துள்ளது இந்த வக்ரகாளியம்மன் சந்நிதி. வக்ராசுரன் என்ற அசுரனை வரதராஜ பெருமாள் சம்ஹாரம் செய்கிறார். அந்த வக்ராசுரனின் தங்கை துன்முகியை வக்ரகாளி சம்ஹாரம் செய்யும்போது அந்த ராட்சசி துன்முகி கர்ப்பமாக இருந்தாலாம். குழந்தையை வதம் செய்யக்கூடாது என்ற தர்மசாஸ்திர படி துன்முகியின் வயிற்றில் கருவில் உள்ள குழந்தையை காளி தனது வலது காதில் குண்டலமாக அணிந்து கொண்டு ராட்சசியை சம்ஹாரம் செய்கிறாள். வக்ராசுரனின் தங்கையை அழித்ததால் வக்ரகாளியாக அங்கேயே அமர்ந்து விட்டாள். சம்ஹாரம் பண்ணியதால் ஓங்காரமாக இருந்திருக்கிறாள். ஆதிசங்கரர் வந்து காளியை சாந்தம் செய்து இடது பாதத்தில் ஸ்ரீ சக்கரராஜ எந்திரத்தை பிரதிஷ்டை செய்துள்ளார். ராகு கேது கிரகங்களுக்கு அதிதேவதை காளி என்பதால் வலதுபுறம் ஐந்து இடப்புறம் நாலு என்ற கணக்கில் சுற்றி வர வேண்டும் என்பது ஐதீகம். வக்ரசந்நிதி திருத்தலம் இந்த திருத்தல அதாவது திருவக்கரை திருத்தலத்தை வக்ரசாந்தி திருத்தலம்னு சொல்கிறாங்க. அதாவது வலதுபுறமாக ஐந்து சுற்றும் இந்த கோயிலை, இடதுபுறமாக நாலு சுற்றும், ஒம்பது சுற்று சுற்றணும்னு சொல்கிறாங்க. பொதுவாக காளி கோயில் ஊரின் எல்லையில் தான் இருக்கும். ஆனால் இங்கு ஊரின் நடுவில் ராஜகோபுரத்தின் நுழைவு வாயிலில் அருகிலே அமைந்துள்ளது. வித்தியாசமான அமைப்பு. வக்ரகாளி அம்மன் திருவுருவம் பிரமிப்பாக இருக்கிறது. சுடர்விட தீ பரவும் ஒரு தீக்கங்குகள் கக்கும் ஒரு பின்னணி, அந்த சிலைக்கு பின் புறம் அந்த மாதிரி ஒரு அமைப்பு அமைச்சிருக்காங்க. அந்த அமைப்பில் தலையும் மண்டை ஓட்டு கிரீடம், வலது காதில் சிசுவின் பிரேத குண்டலம், எட்டு திருத்தலங்கள் வலப்புற கைகளில் பாசம், அதாவது சக்கரம், வாள், காட்டேரி, கபாலம், பகைவர்களின் தலைகளையே மாலையாக தொடுத்து அந்த தலைமாலையை மார்பு கச்சையாக இடத்தோளிலிருந்து இறங்கி பருத்த தனங்களுடன் வந்து படிந்து கீழே தொங்கும் வலக்கையில் சென்று முடிகிறது. முண்ட மாலையின் அவள் முப்பிரி நூலாக அணிந்திருக்கிறாள். அதாவது முண்ட அதாவது தலையில்லாத முண்டங்களையே மாலையாக ஆக்கி முப்பிரி நூலாக அணிந்திருக்கிறாள். இக்கோயிலை வலம் வர நினைப்பவர்கள் வலப்பக்கமாக ஐந்து முறையும் இடப்பக்கமாக நான்கு முறையும் வலம் வந்து தொழ வேண்டும். மன நிம்மதி கிடைக்க, கிரக தோஷங்கள் நீங்க, காரிய தடைகள் நீங்கி சுபிட்சம் உண்டாக, பூர்வ ஜென்ம பாவங்கள் விலக, வர்க்க தோஷம், புத்திர தோஷங்கள் விலக, பாவ தோஷங்களும் விலக, காரிய தடைகள் நீங்க இங்கு அருள்பாலிக்கும் இந்த வக்ரகாளியை வணங்கலாம். வக்ர தோஷங்கள், கிரக தோஷங்கள், ஜாதக தோஷங்கள், வியாபார தடை, உத்தியோக தடை நீங்கவும், திருமணமாகாதவர்கள், குழந்தை பேர் இல்லாதவர்களும் இந்த தலத்தின் மிக முக்கிய பிரசித்தி பெற்ற வக்ரகாளி அம்மனை வணங்கி செல்லலாம். நீண்ட நாட்களாக கல்யாணமாகாதவர்கள் காளி சந்நிதியில் உள்ள தீபலட்சுமி அம்மனுக்கு திருமாங்கல்யம் கயிறு கட்டி எலுமிச்சம் பழ தீபம் ஏற்றுவது வழக்கம். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் கோரிக்கை சீட்டு எழுதி சூலத்தில் கட்டுவதை பக்தர்கள் வழக்கமாக கொண்டிருக்கின்றனர். இது வழிபாடு பௌர்ணமி இரவு பன்னிரெண்டு மணிக்கு, அமாவாசை பகல் பன்னிரெண்டு மணிக்கும் வக்ரகாளியம்மனுக்கு ஜோ ஜோதி தரிசனம் காட்டும்போது லட்சக்கணக்கான பக்தர்கள் கோவிலில் கூடுகிறார்கள். வக்ரகாளியம்மன் சந்நிதியில் கோபுர மண்டபத்துக்கு மேல் சூடம் ஏற்றுவார்கள். அந்த தீபத்தை தரிசனம் காணுவது இந்த திருத்தலத்தின் முக்கிய விசேஷம். வக்ரகாளியின் இடது பாகத்தில் ஆதிசங்கரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஸ்ரீசக்கரம் உள்ளது. கோவில் காலை ஆறு மணிலிருந்து திறக்கிறாங்க. எட்டுலேருந்து எட்டு முப்பது மணிக்கு காலை சாந்தியும், பன்னெண்டு மணிக்கு பன்னெண்டரைக்கு உச்சிக்கால பூசையும், ஆறு மணிலேருந்து ஆறரை மணி சாயந்தரத்துக்கு சாயரட்ச பூசையும், எட்டரை மணிக்கு கோயில் பூட்டுவதையும் இங்கே வழக்கமாக வச்சுருக்குறாங்க. இது பாண்டிச்சேரியிலேருந்து பக்கம், அதே போல் திண்டிவனத்துலேருந்தும் பக்கமாக வரலாம். மயிலத்துலேருந்து ரொம்ப பக்கம், விழுப்புரத்துலேருந்து ரொம்ப பக்கமாக அமைஞ்சுள்ள ஒரு அருமையான கோயில். வாய்ப்பு கிடைப்பவர்கள் இந்த மாதிரி மக்கள் தோஷங்கள் உள்ளவங்க கண்டிப்பாக போய் பார்க்க வேண்டிய ஒரு அருமையான திருத்தலம். இந்த இடத்துக்கு போகும்போது உங்களுக்கு பக்கத்துலேயே சிவபெருமானையும் தரிசிக்கும் வாய்ப்பு. அது மட்டும் இல்லாமல் கல் பூங்கா அப்படின்னு சொல்லக்கூடிய மரங்கள் கற்களாக மாறிய வுட் ஃபாசில் பார்க் ஒன்று பக்கத்துலேயே இருக்குது. அதையும் பார்த்துட்டு வரலாம். ஒரு ஒன் டே ப்ரோக்ராம் போட்டு பிள்ளைகளோடு போனால் ஒரு நல்ல விஷயத்தை பார்த்த மாதிரியும் இருக்கும், நல்ல விஷயத்தை உணர்ந்த மாதிரியும் இருக்கும். வாழ்க வளமுடன்.